சென்னையில் நில மோசடி புகாரில் திமுகவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 16 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்தை 50 லட்சம் ரூபாய் கொடுத்து அபகரித்த குற்றச்சாட்டின் பின்னணி என்ன?
Chennai கொடுங்கையூரில் உள்ள தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ். இவர் சென்னை மாநகராட்சியில் மழைநீர் வடிகால் மற்றும் துப்புரவு பணிகளை மேற்கொள்ளும் ஒப்பந்ததாரராக இருக்கிறார். இவருக்கு சொந்தமாக மணலி காமராஜ சாலையில் 25 அடுக்கு மாடிகள் கொண்ட குடியிருப்பு மற்றும் 10,000 சதுரடி கொண்ட ஒரு கமர்ஷியல் பிளாட் உள்ளது. இவற்றை தனது சொந்த தேவைக்காக விற்பனை செய்வதாக தெரிவித்திருந்தார். இதையறிந்த திமுக மாமன்ற உறுப்பினரும் இரண்டாவது மண்டல குழு தலைவருமான AV Arumugam ரமேஷை அணுகியுள்ளார். இதனையடுத்து நிலத்தின் உரிமையாளர் ரமேஷிடம் பேரம் பேசி 18 கோடியே 36 லட்சம் ரூபாய்க்கு அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளிட்ட நிலத்தை வாங்க ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. ஒப்பந்தம் போடப்பட்டதும் 50 லட்சம் ரூபாய் முன்பணமாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் எஞ்சிய பணம் 17 கோடியே 86 லட்சத்தை கொடுக்காமல் கடந்த 6 மாதங்களாக ஆறுமுகம் இழுத்தடித்து வருவதாக கூறப்படுகிறது. அண்மையில் பணம் தருவதாக கூறி மணலியில் உள்ள மண்டல அலுவலகத்திற்கு வருமாறு ரமேஷுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதனை கேட்டு அங்கு சென்ற ரமேஷை பணம் வாங்கியதாக மிரட்டி கையெழுத்து போடச் சொல்லி 10 பேர் கொண்ட கும்பல் கடுமையாக தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதில் பலத்த காயமடைந்த ரமேஷ் எருக்கஞ்சேரியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்து ரமேஷின் மனைவி வள்ளி மணலி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யாமல் போலீசார் காலம் தாழ்த்தி வந்ததாக தெரிகிறது. வேறு வழியின்றி ரமேஷின் மனைவி தனது வழக்கறிஞர் மூலம் திருவொற்றியூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த குற்றவியல் நீதிமன்றம் நில மோசடி புகார் குறித்து உடனடியாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த உத்தரவிட்டது. தவறும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது துறை ரீதியிலான நடவடிக்கை எடுக்க உத்தரவிடப்படும் என்றும் எச்சரித்தது. இந்நிலையில் தொழிலதிபரும் மாமன்ற உறுப்பினருமான ஆறுமுகம் மற்றும் அவரது சகோதரர் முருகன், திருநாவுக்கரசு உள்ளிட்ட 4 பேர் மீது மணலி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இவர்கள் மீது பண மோசடி, ஆட்கடத்தல், கொலை மிரட்டல் விடுத்தல், உயிருக்கு அச்சுறுத்தல் விளைவிக்கும் வகையில் கடுமையாக தாக்குதல் ஆகிய 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் 18 கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட சொத்தை 50 லட்சம் ரூபாய் முன்பணம் கொடுத்து அபகரிக்க முயன்ற புகாரில் திமுக மாமன்ற உறுப்பினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.